நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷினில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உ.வே.சாமிநாதர் ஐயர் இவருடைய முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரியா? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. தமிழ் தாத்தானாலே உ.வே.சா தான். சரியா? சரியானவற்றை பொறுத்துகன்னு சொல்கிறாங்க. சரியானவற்றை ஃபஸ்ட்டு பாருங்கள். அக்ஷராபியாசம், அக்ஷராபியாசம். சரியா? அக்ஷராபியாசம்ங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா எழுத்து பயிற்சி. வித்யாபியாசம் அப்படிங்கிறது வித்யாபியாசம் அப்படிங்கிறது கல்வி பயிற்சி. ஓகேவா? அடுத்து வித்யாரம்பம், ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ வந்து வித்யாரம்பம் அப்படிங்கிறது எதுனா கல்வி தொடக்கம். அப்போ வித்யா அப்படின்னாலே என்னென்னா கல்வி. ஓகேவா? அப்போ வித்யாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. வித்யானா கல்வி. அடுத்து சீதாளபத்திரம், சீதாளபத்திரம், சீதாளபத்திரம் கூட தாழை மடல். ஓகேவா? தாழை மடல். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெறுபவர் யார்? புலமை பெருங்கடல் அப்படின்னு சொல்கிறவங்க உ.வே.சா தான். சரியா? புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் உ.வே.சாமிநாதர். உ.வே.சா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எதுன்னு கேட்குறாங்க. ஆனந்த விகடனில் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து தொடராக வந்து எழுதியிருக்கிறார். சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உ.வே.சா பற்றியான சரியான தொடர். உ.வே.சாமிநாதரின் இயற்பெயர் வெங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். சரியா? இது கரெக்ட் தான். அவருடைய இயற்பெயர் வந்து வெங்கடரத்தினம் தான். அவருடைய ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். தோப்பா மீன் தோப்பை மீனாட்சி சுந்தரம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அவர் தான். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தது இவர் தான். உ.வே.சா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் சொல்கிறாங்க. அது மட்டும் தவறு. சரியா? பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டும் இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. பத்து பாட்டு எட்டு தொகை ரெண்டையுமே அச்சிட்டது யாருன்னா சாமிநாதர் தான். இது ஓல்டு கொஷின், அதாவது சாரி ஓல்டு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சமச்சீர் புக்கில் ஒரு பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அவர் என்னென்ன பதிப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற நூல்கள் எல்லாமே ஒரு பாக்ஸில் வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ.வே.சா. இது பார்த்தாச்சு. இது ஆல்ரெடி ரிப்பீட்டட் கொஷின் தான். முதன் முதலில் ஐந்தாம் பிரியா பிரியாத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் உ.வே.சா. கீழ்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போல தான் பார்த்தோம். வித்யா அப்படின்னாலே என்னது? கல்வி, பியாசம் பயிற்சி. வித்யாபியாசம்னா கல்வி பயிற்சி, வித்யாரம்பம்னா கல்வி தொடக்கம். நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எப்பன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அஞ்சல் தலை வெளியிருக்காங்க. அதாவது ஸ்டாம்ப்னு சொல்லுவோம் இல்லையா, அது.
தமிழ் விடுதூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடுதூது அப்படிங்கிற சிற்றிலக்கிய நூல் இது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே அவர் வந்து பதிப்பிச்சிருக்காரு. யார்? உ.வே.சா. இது ஒரு முக்கியமான ஒரு மேற்கோள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்த ஒருவர் யாருன்னு கேட்குறாங்க. அவர் யார் அப்படின்னா உ.வே.சா தான். சரியா? யார் காப்பார்னு சொல்லும்போது தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன்னு சொல்லி, அந்த ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அது அவர் இருக்கிறதெல்லாமே அப்படியே ஓலைச்சுவடி அப்படியே விட்டுறாம எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்து அதை வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ பதிப்பிச்சதுனால தான் இன்னுமே நூல்களை வந்து நம்ம வந்து படிச்சுட்ருக்கோம். இல்லை அப்படின்னா அது மண்ணோட மண்ணாகவும் போயிருக்கலாம், இல்லை தொலைஞ்சும் போயிருக்கலாம். சரியா? ஸோ அப்போ பதிப்பித்தல் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர். ரிப்பீட்டட் கொஷின் தான், உ.வே.சா. அடுத்து திருவிக்கா அவருடைய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உரிமை வேட்டல். திருவி கல்யாண சுந்தரத்துடைய நூல் பார்த்தீங்கன்னா உரிமை வேட்டல். உ.வே.சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் சரித்திரம், அதாவது என் சரித்திரம்ங்கிற பேரில் தான் எழுதியிருப்பார். ஓகேவா? அவருடைய சுயசரிதை உ.வே.சா என் சரித்திரம். பரிதிமாற் கலைஞர், பரிதிமாற் கலைஞர் இவருடைய இது பார்த்தீங்கன்னா ரூபாவதி. சரியா? அடுத்து பாருங்க, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண், தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். தமிழ் அறிஞர் டாக்டர் உ.வே.சா அவர்களின் இயற்பெயர் பெயரின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உ.வே.சான்னு இருக்கு பார்த்தீங்களா, அது உடைய இயற்பெயர் அப்படின்னா உத் உத்தமதானபுரம். சரியா? உத்தமதானம், அந்த ஊ அப்படிங்கிறது உத்தமபுரம்னு கொடுத்துருப்பாங்க, உத்தமபுரம்னு கொடுத்துருப்பாங்க. உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். ஓகேவா? வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உ.வே.சா தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்? ஆனந்த விகடன். இதை நம்ம போய் பார்த்தோமா, தன் சரிதம். சூழியல் வின்சோன், சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் உ.வே.சா. சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் உ.வே.சா. திணைமாலை நூற்றி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது எனது கனிமேதாவியார் அவருடையது. திணைமாலை நூற்றி ஐம்பது. திரிகடுகம் எழுதினது வந்து நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார். ஓகேவா? நூற்றி ஐம்பது திணைமாலை நூற்றி ஐம்பதுனா கனிமேதாவியார், திரிகடுகம்னா நல்லாதனார். திணைமொழி ஐம்பது. சரியா? திணைமொழி ஐம்பது தான் கண்ணன் சேந்தனார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை, புறப்பொருள் வெண்பா மாலை தான் உ.வே.சாமிநாதர்.
கண்டறிதல். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா, உவேசா தான் பார்த்தோம், நம்ம அப்பயே பார்த்தோம். மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு நம்ம அவருடைய மாணவர் தான் யார்? உவேசான்னு பார்த்தோம். இல்லைன்னா எப்படியும் கேட்கலாம், உவேசாவுடைய ஆசிரியர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம். பொருந்தாத எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்களில் உலா, கோவை, பரணி இதெல்லாமே அவர் பதிப்பித்த நூல்கள். பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது மட்டும் அவர் வந்து பதிப்பிக்கலை. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர். சாமிநாதன் அப்படின்னு, அதாவது வேங்கடரத்னம் அப்படிங்கிறத இவருடைய பேர், சாமிநாதன்கிறது ஆசிரியர் பெயரிட்டவர் வந்து உவேசா தான். சரியா? உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம இப்போயே பார்த்தோம், ஆனந்த விகடனில் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்திருக்கும். ஆனந்த விகடன் இதழில் தன் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உவேசா. பாருங்க, திரும்ப ரிப்பீட்டட் கொஷின். ஓகே, உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப், சூலியல் வின்சோன்னு சொல்லியிருக்காங்க. சூலியல் வின்சோன், சூலியல் வின்சோனும் ஜியு போப்பும் வந்து உங்களை பாராட்டியிருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழறிஞர் அவர்களுடைய அடைமொழி, சிறப்பு அடைமொழி என்னன்னு கேஸ் கேட்குறாங்க. பெருஞ்சித்திரனார் அவருடையது என்னது? தனித்தமிழ் இயக்க மறவர். தனித்தமிழ் இயக்க மறவர் அவர் தான் யார்? பாவலேறு பெருஞ்சித்திரனார். உ.வே.சாமிநாதர் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் தாத்தான்னு சொல்லுவாங்க. தமிழ் தாத்தா. ராபி சேதுபிள்ளை சொல்லின் செல்வர். அதாவது இப்போ தற்காலத்தில் இலக்கியங்களில் கேட்கும்போது ரா சொல்லின் செல்வர் அப்படிங்கிறது ராபி சேதுபிள்ளை. இதே இது புராணங்களில் சொல்லின் செல்வர் அப்படின்னு பார்க்கும்போது ஹனுமன். சரியா, ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அனுமன் அவர் தான். திருவிக்கா அப்படிங்கிற திருவிக்காவை என்ன சொல்லுவாங்க? தமிழ் தென்றல். தமிழ் தென்றல். அப்புறம் முருகன் பிள்ளை தமிழ், முருகன் பிள்ளை தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் எழுதுனது. பழையதும் புதியதும், பழையதும் புதியதும் உ.வே.சாமிநாதர். பழையதும் புதியதும். கண்ணகி வரலாறு எழுதுனது வந்து நாமு வேங்கடசாமி நாட்டார். கண்ணகி வரலாறு நாமு வேங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆசிரியர் உரை எழுதுனது மறைமலை அடிகள். பட்டினப்பாலை ஆசிரியர் உரை, ஆராய்ச்சி உரை, சாரி ஆராய்ச்சி உரை. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் உவேசா தான். சரியா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யாரு? உவேசா. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டி மேலை நாட்டவர் இவங்களுக்கு என்ன என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சூலியர் வின்சோன், சாரி தமிழ் பணியை பாராட்டி மேலை நாட்டவர் வந்து சூலியல் வின்சோன், ஜியு போப்பா அவ்வளோ பார்த்தோமா. இப்போ உவேசாவை பாராட்டினது ரெண்டே பேர், ஒன்று ஜியு போப், ஒன்று வந்து சூலியல் வின்சோன்.